ன்ிசிக் பொ பொறுப்பாளர் எழில்வேந்தன் நமது குறிப்பணி கட்சிகளை சார்ந்த காங்கிரஸ் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மறுவளர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் தமிழக வாழ்வுரிமை கட்சி மூவேந்தர் முன்னேற்ற கழகம் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் மனிதநேய மக்கள் கட்சி மனிதநேய ஜனநாயக கட்சி தேசிய லீக் உள்ளிட்ட உள்ளிட்டரது தோழமை கட்சிகளை சார்ந்த ஊராட்சி மன்ற பொறுப்பாளர்களே ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயசீலன் அவர்களே இந்த பகுதி வாழ் பெரியவர்களே தாய்மார்களே திரளாக கூடியிருக்கிற என் உயிரின் உயிரான விடுதலை எங்கள் அனைவருக்கும் என்னுடைய கழிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இன்றும் நாளையும் பிரச்சாரம் நடைபெற உள்ளது நாளை ஆறு மணிக்கு பிரச்சாரம் ஓய்கிறது இந்த இரண்டு நாட்களில் நாம் எஞ்சியிருக்கக்கூடிய இன்னும் நூற்றுக்கணக்கான கிராமங்களுக்கு செல்ல வேண்டும் வெளியூர்களிலிருந்து வந்திருக்கிற தோழர்கள் இந்த புள்ளியில் இருந்து பிரிந்து செல்ல வேண்டும் வெவ்வேறு பகுதிகளுக்கு செல்ல வேண்டும் அல்லது சொந்த கிராமங்களுக்கு ஊர்களுக்கு மாவட்டங்களுக்கு செல்ல வேண்டும் யாரும் கூடவே வரக்கூடாது தேர்தல் அதிகாரிகள் வண்டி வாகனங்கள் எவ்வளவு வருகின்றன என்பதை வீடியோ எடுக்கிறார்கள் எல்லாம் வேட்பாளர் கணக்கிலே சேரும் அடுத்து பொதுமக்களிடத்திலே வாக்கு கேட்கச் செல்லுகிற போது இப்படி கூட்டம் கூட்டமாக போகக்கூடாது இரண்டு மூன்று வண்டிகளில் தான் வேட்பாளர்கள் போக வேண்டும் மக்களை சந்திக்க வேண்டும் இதுதான் அடிப்படையான செய்திகள் எனக்கு நீங்கள் நல்லது செய்ய விரும்பினால் நான் சொல்வதை கேட்டு எல்லோரும் இந்த புள்ளியில் இருந்து பிரிந்து செலுத்தினர் பின்னாலே வர்றது எந்த வகையிலும் நல்ல காரியம் அல்ல இதனுடைய கனிவான வேண்டுகோள் மறுபடியும் மறுபடியும் நான் கேட்டுக்கொள்ளும் நிலைக்கு என்னை தள்ள வேண்டாம் என்று உங்களை பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன் வாக்காள பொதுமக்களே நடைபெறவுள்ள இந்த நாடாளுமன்ற பொது தேர்தல் வழக்கமான ஒரு தேர்தல் அல்ல நரேந்திர மோடியின் நாசகார ஆட்சியை வீழ்த்த வேண்டும் அவரை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் அந்த ஆட்சியை விரட்டியடிக்க வேண்டும் என்கிற நோக்கத்தில் ராகுல் காந்தி அவர்களும் நம்முடைய தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்களும் தேர்தல் வியூகத்தை அமைத்து களமாடி வருகிறார்கள் இன்று அகில இந்திய அளவிலேயே எல்லோராலும் உற்று நோக்கப்படுகிற ஒரு தலைவராக ஒரு பேராளுமையாக நம்முடைய தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் விளங்குகிறார் ஏனென்றால் பாஜகவை வீழ்த்துவதற்கான தேர்தல் வியூகத்தை தொடங்கி வைத்தவர் முதல் புள்ளியை தொட்டு வைத்தவர் அதற்கான அடித்தளத்தை அமைத்தவர் அனைத்து இந்திய கட்சிகளையெல்லாம் ஒருங்கிணைத்தவர் மம்தா பானர்ஜி அரவிந்த் கெஜ்ரிவால் போன்ற தலைவர்களையும் இந்த அணிக்குள்ளே இணைக்கக்கூடிய பூர்வாங்க வேலைகளை செய்தவர் நம்முடைய தமிழக முதல்வர் மாண்புமிகு அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் அதனால்தான் மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு தொடர்ந்து ஏழு எட்டு முறை வந்துவிட்டார் இந்த தேர்தல் நேரத்தில் கடுமையான புயல் அடித்த போது வந்து பார்க்கவில்லை பெரும் மழை போது வந்து மக்களை சந்திக்கவில்லை வெள்ளத்தால் நாம் பாதிக்கப்பட்ட போது தமிழ்நாட்டு மக்கள் இப்படி வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களே என்று உடனடியாக நிதியை ஒதுக்கீடு செய்யவில்லை தமிழக முதல்வர் கேட்ட நிதியையும் தரவில்லை அப்படியெல்லாம் ஓரவஞ்சனை பார்த்த நரேந்திர மோடி அவர்கள் தேர்தல் நெருங்கியதும் ஆறாவது முறை ஏழாவது முறை என்று அடிக்கடி தமிழ்நாட்டுக்கு வந்து போகிறார் இப்போது ஒன்பதாம் தேதி வந்தவர் தொடர்ந்து நான்கு ஐந்து நாட்கள் பத்தாம் தேதி வந்தார் என்று கருதுகிறேன் தொடர்ந்து நான்கு ஐந்து நாட்கள் தமிழ்நாட்டிலே டேரா போட்டு தங்கியிருக்கிறார் இங்கேயே இருந்து மக்களை சந்திக்கிறார் தினந்தோறும் திமுகவையும் திமுக தலைவரையும் திமுக அரசையும் கடுமையாக விமர்சிக்கிறார் அவருக்கு இப்போது உண்மையான எதிர்க்கட்சி காங்கிரஸ் என்பதை விட திமுக என்று மாறிவிட்டது ஏனென்றால் திமுக தலைவர்தான் ராகுல் காந்திக்கு இவ்வளவு பெரிய ஆதரவை உறுதியான ஆதரவை மிகுந்த பற்று உறுதியுடன் கூடிய ஒரு ஆதரவை நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள்தான் வழங்குகிறார் ஆகவே காங்கிரஸ் கட்சிக்கு இவ்வளவு குற்ற துணையாக இருக்கிற திமுகவை பலவீனப்படுத்த வேண்டும் திமுக கூட்டணியை பலவீனப்படுத்த வேண்டும் என்று மோடி முயற்சி இந்த வேளையில் உங்களிடம் நான் வேண்டுகோள் விடுக்கிறேன் ராகுல் காந்தியின் கரங்களையும் தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்களின் கரங்களையும் வலுப்படுத்த வேண்டியது நம்முடைய பொறுப்பு இது என்னுடைய வேண்டுகோள் ஏனென்றால் இந்த இரண்டு தலைவர்களால் மட்டும்தான் பாரதிய ஜனதா கட்சியின் இந்த வாசிச அரசை வீழ்த்த முடியும் தமிழ்நாட்டிலே நாற்பதுக்கு நாற்பது நாம் வென்றால்தான் தான் ராஜீவ்காந்தி ராகுல் காந்தியின் தரத்தை நாம் தமிழகத்தின் வாக்காளர்கள் மூலமாக வலுப்படுத்த முடியும் அதற்காகத்தான் தளபதி அவர்கள் இந்த வியூகத்தை வகுத்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார் நாற்பது தொகுதிகளிலும் நானே நிற்கிறேன் என்று தொகுதி பங்கீடு முடிந்ததும் சொன்னார் சிதம்பரம் தொகுதியிலும் அவர்தான் வேட்பாளர் கடலூர் தொகுதியிலும் அவர்தான் வேட்பாளர் விழுப்புரம் தொகுதியிலும் அவர்தான் வேட்பாளர் தமிழ்நாட்டில் உள்ள பாண்டிச்சேரி உட்பட நாற்பது தொகுதிகளிலும் நானே வேட்பாளர் என்று அண்ணன் தளபதி அவர்கள் அறிவித்ததன் பொருள் நீங்கள் யாரும் இருந்திருக்கிற வேட்பாளர்களை பார்த்து வேலை திட்டங்களை முடிவு செய்யக்கூடாது திருமாவளவன் மூலமாக என்னைத்தான் நீங்கள் பார்க்க வேண்டும் சிதம்பரம் தொகுதியிலே திருமாவளவன் என்கிற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான் வேட்பாளர் ஆகவே அவருடைய முகத்தை பார்ப்பதை விட என் முகத்தை பாருங்கள் என்று ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒவ்வொரு வேட்பாளருக்கும் அவர் வேண்டுகோள் விடுத்திருக்கிறார் இந்த தகவலை நான் உங்களிடத்திலே பகிர்ந்து கொள்வதற்கு காரணம் என்னை வெற்றி பெற செய்யுங்கள் என்று நான் கேட்டுக் கொள்வதை விட அண்ணன் தளபதி அவர்களை வெற்றி பெற செய்யுங்கள் அவருடைய தேர்தல் வியூகத்தை வெற்றி பெற செய்யுங்கள் அதன் மூலம் ராகுல் காந்தியின் கருத்தை வலுப்படுத்துங்கள் அண்ணன் தளபதியவர்களின் கருத்தை வலுப்படுத்துங்கள் பாசிச பாஜக அரசை வீட்டுக்கு அனுப்ப முடியும் சமையல் எரிவாயு விலை அவர் பிரதமரானதற்கு முன்பு நானூத்தி பதினாலு ரூபாய் அவர் பிரதமரான பிறகு இன்றைக்கு ஆயிரம் ரூபாய்க்கு மேலாகிவிட்டது இந்த விலைவாசி உயர்வுக்கெல்லாம் மோடிதான் காரணம் வேலைவாய்ப்பின்மை அதிகரித்திருப்பதற்கு மோடிதான் காரணம் சாதிய மதவாத அரசியல் வெறுப்பு அரசியல் இங்கே இருப்பதற்கு மோடி அரசுதான் காரணம் கார்பரேட் நிறுவனங்கள் கொள்ளை கொள்ளையடிக்கின்றன நமது கனிம வளங்களை தொடர்ந்துகின்றன இதற்கெல்லாம் மோடிதான் காரணம் எனவேதான் மோடி அரசை தூக்கி எறிவதற்கு அண்ணன் தளபதி அவர்கள் ராகுல் காந்தியோடு கைகோர்த்திருக்கிறார் எடப்பாடியை பற்றியோ அதிமுகவை பற்றியோ திமுக தலைவர் கொள்ளவில்லை ஒரு பொருட்டாக கருதவில்லை இந்த தேர்தலில் அதிமுகவை வீழ்த்துவது நோக்கமல்ல பாஜகவை வீழ்த்துவதுதான் நோக்கம் இந்த தேர்தலில் எடப்பாடி விமர்சிப்பது நோக்கம் அல்ல மோடியை அம்பலப்படுத்துவதுதான் நோக்கம் அப்படிப்பட்ட உயரிய நோக்கத்தோடு களத்திலே நிற்கும் அண்ணன் தளபதி அவர்களின் கரங்களை வலுப்படுத்த அவருடைய வாழ்த்துக்களை பெற்ற சின்னமான அண்ணன் எம் ஆர் கே அவர்களின் வாழ்த்துக்களை பெற்ற சின்னமான அவருடைய சார்பிலே இங்கே வருகை தந்திருக்கிற மாவட்ட கழக பொருளாளர் அன்பு இளவல் அண்ணன் அமைச்சரவர்களின் அரசியல் வாரிசு எம் ஆர் பி ஆதரவு பெற்ற சின்னமான பானை சின்ன நீங்கள் வாக்களிக்க வேண்டும் தருமபுரியிலே தீவிரமான வாக்கு சேகரிப்பில் அண்ணன் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார் அவருக்கு இந்த மாவட்டம் பொறுப்பு மாவட்டம் அதனால் அவருடைய அன்பு மைந்தர் அதே நேரத்தில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மாவட்ட பொருளாளர் எம் ஆர் கே பி கதிரவன் அவர்கள் நம்மோடு வருகிறார் மூன்று நாட்கள் தொடர்ந்து இந்த பொருத்தும் வெயிலில் என்னோடு நின்று வாக்கு சேகரித்திருக்கிறார் இன்றைக்கு நம்முடைய பகுதியில் பரங்கிப்பேட்டை ஒன்றியம் முழுக்க வாக்கு சேகரிக்கிறார் அருமை தோழர்களே அண்ணன் எம் ஆர் கே அவர்களின் வாழ்த்துக்களை பெற்ற தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்களின் வாழ்த்துக்களை பெற்ற கம்யூனிஸ்ட் கட்சிகளின் வாழ்த்துக்களை பெற்ற ராகுல் காந்தி அவர்களின் வாழ்த்துக்களை பெற்ற அண்ணன் வைகோ அவர்களின் வாழ்த்துக்களை பெற்ற இஸ்லாமிய அமைப்புகளின் வாழ்த்துக்களை பெற்ற வானச்சின்னத்திலே வாக்களியுங்கள் வானச்சின்னத்திலே வாக்களியுங்கள் என்று கேட்டு இவரது சிறப்பான வரவேற்பு நிலை அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் நமது சின்னம் நமது சின்னம் வெற்றியின் சின்னம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சின்னம் தோழமை கட்சிகளின் சின்னம் இந்தியா கூட்டணியின் சின்னம் ஆசிச பாஜக அரசை விரட்டியளிக்கும் சின்னம் நமது சின்னம்